Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம உளுந்த சோறும் காய்கறி நெத்திலி கருவாடு பட்டர் பீன்ஸில் போட்ட கருவாட்டு குழம்பு தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா நீளமாக கீறி வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாவே கிள்ளி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு பூண்டு பல் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு மாங்காய் துண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கத்திரிக்காய் ஒரு வாழைக்காய் தண்ணியில் நறுக்கி போட்டு வச்சிருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உருளைக்கிழங்கு, சீன வரைக்காய், அதுக்கப்புறம் முருங்கை கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெண்டு குடம்புளியை வந்து தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சிருக்கிறேன். நான் வந்து புளி வந்து யூஸ் பண்ணுறதுல குடம்புளி தான் யூஸ் பண்ணுறேன். அதனால இதை வச்சு செஞ்சிருக்கேன். நீங்கள் சாதா புளி யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து மையா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து சோறுக்கு ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசிக்கு கால் கப்புக்கு அளவுக்கு உடைச்ச தோல் உள்ள உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரிச்ச பூடு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் நெத்தலி கருவாடு வந்து ஏஷியன் ஷாப்பில் எனக்கு கிடச்சிது, அதனால் நான் வாங்கியிருக்கேன். அது பார்க்குறதுக்கு சுத்தமாக இருந்ததால் அதை நான் யூஸ் பண்ணுறேன். பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நெத்தலி கருவாடை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியை வந்து சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா மண்டையெல்லாம் கிள்ளி போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசினோன்னா நல்லா க்ளீனாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் பட்டர் பீன்ஸ் வந்து முந்தின நாளே ஊற வச்சு வச்சிருக்கேன். அதை வந்து குக்கரில் ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மொச்சக்கொட்டை கூட சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உளுந்து சோறு செஞ்சுக்கலாம். அதுக்கு மூணு லிட்டர் குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசியும் கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்து செய்யாதீங்க, அது சத்து கிடையாது. இந்த மாதிரி கருப்பு உளுந்து வச்சு செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற பூண்டு பல்லு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு மூணு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ சரியாக இருக்கும். அதாவது உங்களுக்கு உதிரியாக வேணும்னா ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மூணு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு அரிசியும் உளுத்தம்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டாலே போதும். சூப்பராக நம்மளுக்கு பொல பொலன்னு சாதம் வெந்திருக்கும். உங்களுக்கு குலைவா வேணும்னா ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் வைங்க, சூப்பராக நல்லா குழஞ்சி வந்திருக்கும். அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு வெடிச்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் பொடிசாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்க்கறதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான், எவ்வளோ நாள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் உண்டானதுங்கிறதால கொஞ்சம் வந்து வெள்ளைப்பூடு ஜாஸ்தி சேர்த்துட்டா உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பல பலன்னு நல்லா வதங்கி வெந்து வரணும். அதாண்டி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்தாதான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயத்தோட பச்சை மணமும் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளி இதோட சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் போல உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம மூடி போட்டு வேக வச்சா மட்டும்தான் தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரும். மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் மூடியை திறந்து பார்த்தா இந்த அளவுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரும். நம்மளுக்கு கை வலிக்க நம்ம வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்பு எப்போவுமே சுல்லு புல்லுன்னு நல்லா காரசாரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால காரம் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுங்கிறதால நான் ஏற்கனவே பட்டர் பீன்ஸ் வேக வச்சு வச்சிருக்கேன் இல்லையா, அதில் உள்ள தண்ணியை சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த குழம்புலேயே சேருங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும். இதே நீங்கள் மொச்சக்கட்டை யூஸ் பண்ணி வந்து இந்த குழம்பு செய்கிறதா இருந்தால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றி அந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், ருசி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இப்போ வந்து அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்து கொதிக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு இன்னும் ஒரு கொதி கொதிக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெட்டி வச்சிருக்கிற ரெண்டு மாங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். கருவாட்டு குழம்புக்கு இன்னும் கூடுதல் சுவையாக இருக்குங்கிறதால நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடலாம். நான் வந்து என்கிட்ட வந்து கத்திரிக்காயும் வாழைக்காவும் இருந்ததால் அதை மட்டும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், சீன வரைக்காய், எந்த காய் உங்களுக்கு விருப்பமோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா சேர்க்க சேர்க்க குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ருசியாக தான் இருக்கும். காய்கறி வந்து உங்களுடைய விருப்பம் தான் எந்த அளவுக்கு சேர்க்கணுங்கிறதெல்லாம். காய்கறி சேர்த்துட்டு இந்த மாதிரி தள தளன்னு நல்லா ஒரு தடவை நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புளியோ உப்போ இதில் வந்து சேர்க்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்தோம்னா காய்கறி வந்து சரியாக வேகாது. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பை சேர்த்துக்கோங்க. புளி வந்து நான் கொடம்புளியை வந்து ஊற வச்ச தண்ணியோட மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்ச புளியே அப்படியே சேர்க்கலாம். நான் வந்து குடம்புளி வேஸ்ட் பண்ண வேண்டாங்கிறதால அரைச்சி இதோட சேர்த்துருக்கிறேன். உடனே ரொம்ப சேர்க்காம போதுமான அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். பின்னாடி தேவைப்படுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச இந்த பட்டர் பீன்ஸையும் சேர்த்துக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மொச்சக்கொட்டை வேக வச்சுருந்தீங்கன்னா அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதி வரணும். புளியோட பச்சை வாசனை போக கொதிக்கணும். அதுக்காக மூடியை வச்சு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. காய் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்க, காய் வந்து நல்லா ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. அப்போ தான் நம்மளுக்கு நம்ம சேர்த்துருக்கிற காயில் வந்து உப்பு புளிப்பு எல்லாம் நல்லா இறங்கி வரும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். ஏற்கனவே எனக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால நான் ரொம்ப தேங்காய் விழுது வந்து சேர்க்கல, அதில் பாதி தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது, இன்னும் குழம்பு ஜாஸ்தியாக விட நினச்சிங்கன்னா தேங்காய் விழுது வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச வச்ச தேங்காய் விழுது இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற நெத்திலி கருவாடை வந்து இதோட சேர்க்கணும். இப்போ பாருங்கள், சுத்தமாக சூப்பராக நீட்டாக கழுவியாச்சு. நல்லா கழுவுனாதான் அதனுடைய கவிச்ச ஸ்மெல் எல்லாம் போய் அந்த குழம்பு வந்து ருசி கொடுக்கும். லாஸ்ட்டு, அதாவது குழம்பு இறக்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கருவாடு சேர்த்தா போதும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி, ஏன்னா கருவாடு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இதே நீங்கள் வந்து துண்டு கருவாடு போடுறதா இருந்தால் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டாலே போதும். இதே நெத்திலி கருவாடுங்கிறதால கொஞ்சம் குழம்போட சேர்ந்து வரணுங்கிறதால சேர்த்துட்டு இப்போ வந்து மூடி வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்பு நல்லா சேர்ந்து வரும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான நெத்திலி கருவாட்டு குழம்பு சூப்பராக மணமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் குடம்புளி சேர்த்துருக்கிறதால குழம்பு வந்து ருசி எப்படி இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம். குடம்புளி சேர்த்து செஞ்ச குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து குடம்புளி போட்டு நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சிருக்கிறேன். டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி உளுந்து சோறு எப்படி ரெடியாக இருக்குங்கிறதை பார்த்துடலாம். பாருங்களேன், பார்க்கறதுக்கு நல்ல பொல பொலன்னு சூப்பரான உளுந்து சோறு ரெடி ஆச்சு. சில பேர் இதுக்கு தாளிப்பாங்க, இதுக்கு தாளிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. பொல பொலன்னு ரெடியான இந்த உளுந்து சோறோட இந்த கருவாட்டு குழம்பு முட்டையும் வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.